உங்க ஹெச்எம் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். அதை விட உங்க ஹெச்எம் வந்து பெஸ்ட் ஹெச்எம் தெரியுமா? ஆ? நம்ம எம்எல்ஏ கூட வந்து காஞ்சிபுரத்துலயே பெஸ்ட் ஸ்கூல் அப்படின்னு தேர்ந்தெடுத்து உங்கள் பள்ளிக்கு வந்து பார்த்துட்டு போனாரு. ஒரு கிளாப் பண்ணிக்கலாமே நம்மள. ஒரு பெஸ்ட் ஆஃப் the best ஸ்கூல்ல நீங்க படிச்சுட்டு இருக்கீங்க, ஆமாம் தானே? சரி, அஞ்சாவது முடிச்ச உடனே உங்களுக்கு நிறைய கற்பனைகள்லாம் இருக்கும். நம்ம ஆறாவது வந்து ஒரு நல்ல ஸ்கூலில் போகணும். ஒரு எப்படி தெரியுமா உனக்கு ரொம்ப பெஸ்ட் ஸ்கூலாக இருக்குது? உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது. உனக்கு ஏதாவது ஒன்று வேணும்னா உங்கள் அம்மா கூப்பிட்டு நாங்கள் பேச முடியும். உனக்கு ஏதாவது வேணும்னா நீ இந்த ஊர், உன்னோட எல்லா விஷயமும் எங்களுக்கு தெரியும். ஓகே, இந்த குழந்தையா இவங்க வீட்டு குழந்தை, இவங்க அப்பா இவர் தான், இவங்க அண்ணன் இங்கே தான் படிச்சுட்டு போனான் அப்படின்னு எல்லா விஷயமும் தெரியும். உங்களை நாங்கள் தனி கவனம் கொடுப்போம். உங்களை நாங்கள் முன்னாடி உட்கார வைப்போம். ஆனால் ஸ்கூலில் படிக்கிறன்றது முக்கியம் இல்லை, நீ எப்படி படிக்கிறன்றது தான் முக்கியம். சரியா? உனக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஸ்கூலில் படிக்கிறதுன்றது உன்னோட வாழ்க்கைக்கும் நல்லது, உன்னுடைய மனசுக்கும் நல்லது, உனக்கும் பாதுகாப்பு. உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் உங்கள் அப்பா அம்மாவை நாங்கள் கூப்பிடுவோம். இங்கே ஊர் தான், அதனால் நீ டக்குன்னு உன்னை இட்டு போய் விடலாம், இல்லை அவங்க வந்து பார்க்கலாம். உன்னுடைய பெருமிதம் பெருமை எல்லாத்தையும் அவங்களால தெரிந்து கொள்ள முடியும். அந்த காரணத்தினால நீ ஐயங்கார்குளம் மேல்நிலைப் பள்ளியில் வந்து சேரலாம் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ஒரு பாயிண்ட். சரியா? உன்னோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது, உங்கள் அப்பா அம்மா கூப்பிடுறதுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்காங்க. உனக்கு உன்னை முன்னாடி லைனில் உட்கார வைப்போம். நீ தான் எங்களுக்கு பிடித்த குழந்தை. ஏன்னா எங்கள் பக்கத்துலேயே இருக்கிற, எங்களுக்கு கண் தெரிஞ்சு எங்களுடைய கண் பார்வையில் வளர்ந்த குழந்தை நீ. அந்த ஒரு காரணத்தினால நீ இங்கே ஐயங்கார்குளம் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கலாம். ஐயங்கார் நம்ம இங்கே எப்படி நீ சேஃபாக இருக்கியோ அதே மாதிரி நம்ம ஆறாவது சாயந்தரம் வரலும் ஸ்கூல் உள்ளதாக இருக்க போகிற, அதனால் சேஃபாக இருக்கலாம். நிச்சயமாக உங்கள் வீட்டில் போய் நீ சொல்லலாம். பார்த்தேன்னு வச்சுக்க, நம்ம ஐயங்கார்குளம் பள்ளி மாணவர்கள்லாம் ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்காங்க. நம்ம மாதம் மாதம் இல்லை, மாதம் மாதம் இல்லை, குழந்தை யார் பாத்தியா? என் கலைச்செல்வன் 7th. ஓகேவா?
அதான் பார்க்குறேன்.
இது சாரு இப்போ காட்டுவார் பாரு. இது யார் பாரு? நான் பிரியா 8th ஏ. இந்த குழந்தை என்ன பண்ணிருக்கா தெரியுமா?
நம்ம பிள்ளைங்க
கதை எழுதிருக்கா. கதை வந்து அவ என்கிட்ட வந்து சொன்ன ஒரு நாள், மிஸ் நான் கதை ஒன்று எழுதுட்டுமா? நான் எழுதுமா அப்படின்னு. எப்படி பாரு, படத்தோட கதை, படத்துடன் கூடிய ஒரு கதை எழுதி கொடுத்துருக்கா. இந்த புத்தகத்தை நம்ம வெளியிட்டிருக்கோம்.
எல்லாமே நம்ம பசங்க தான்மா, நம்ம பிள்ளைங்க தான்.
பாத்தீங்களா? இங்க படிச்ச பசங்க தான். அவங்களுடைய புத்தகம், அவங்களுடைய போட்டோவோட. இதுக்கு நாங்க அவங்களுக்கு ஒரு சான்றிதழ் கொடுத்துருக்கோம், ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கோம். அவங்க இது யார் தெரியுமா? பாண்டீஸ்வரி 12th F அக்கா. இந்த அக்கா எப்படி அழகா படம் போட்டிருக்காங்க, எவ்வளோ அழகா போட்டிருக்கா பாரு, எவ்வளோ அழகா போட்டிருக்கா பாரு. உங்களுக்கு தெரியுமா அந்த அக்காவை?
யாரும்மா தெரியுமா?
சிவன்
யாரும்மா? சிவப்பிரியன் வேணா ஓகே.
வரைவேனா நீ அடுத்த வருஷம் வந்து சேர்ந்து உன்னோட புத்தகம் வெளியிடலாம் போட்டோட.
இல்லை சிவபிரியா தான்.
சரியா? ஓகேவா? இது வந்து பாண்டீஸ்வரி. ஓகேவா? இது என்னது பாரு, கீர்த்தனா. இவ பாரு, இவர் உனக்கு தெரிஞ்சது எது வேணாலும் போடலாம். கீர்த்தனான்றவ உனக்கு தெரிஞ்சது பாரு. இங்க பாரு, சின்ன சின்னதா எப்படிலாம் போட்டுருக்கா பாரு. ஒரு முயல், ஒரு கேரட் மேலே உட்காந்துட்டு இருக்கு. இது பாரு, எதுனா போடலாம். நீ எதுனா போட்டா உன்னோட போட்டோவோட அழகா ஒரு புத்தகம் உனக்காகவே, உன்னோட உனக்கே ஒரு புக்கு, உன்னோட பேரோட உன்னோட போட்டோவோட. சூப்பர்ல? ஓகேவா? இது பாரு, தர்ஷினி எயித்து. இது வந்து நான் கொஞ்சம் எடுத்துன்னு வந்தேன். எனக்கு வயசாயிடுச்சா, என்னால் தூக்கிட்டு வர முடியல. என்கிட்ட 20 புக்கு 30 புக்கு இருக்கு. புரியுதா? இப்போ பாரு, 2025 ஹாப்பி நியூ இயர்.
நம்ம தர்ஷினி தான் அது.
ஆ சூப்பர். பாரு, வெறும் கலர் அடிக்காமே கொடுக்கலாம். இங்க பாரு, ஓகேவா? இது பாரு, எவ்வளோ அழகாக போட்டிருக்கா பாரு. உனக்கு என்ன திறமை இருக்குதோ அதை வெளிப்பண்ண. கோலம் கூட போட்டு தரலான்னு, கோலம் போட்டு தரலாம். இது யார் பாரு, மதுப்பிரியா எயித் ஏவா இவ கொடுத்துருக்கா. எவ்வளோ படம் போட்டு கொடுத்துருக்கா பாரு.
இல்லை.
சரியா? டிராயிங் மட்டும் இல்லை, கட்டுரை எழுதி கொடுக்கலாம், நூல் எழுதி கொடுக்கலாம், வயசாச்சுன்னா நான் பேசுறது கேட்காது இல்லை, அதனால சரியா? கோலம் போட்டு தரலாம், சமையல் குறிப்பு எழுதி தரலாம், புதிர் எழுதி கொடுக்கலாம். எது உன்னோட திறமையோ அதை வெளிப்படுத்தினா உனக்காக ஒரு புத்தகம், உன்னோட ஃபோட்டோவோட. அடுத்த வருஷத்துலேருந்து என்ன பண்ண போகிறோம், நீ புத்தகம் கொடுத்தோடனே மறுநாள் உங்கள் பேரண்ட்ஸை கூப்பிட்டு ப்ரேயரில் நிற்க வச்சு அவங்க எதிரில் அந்த புத்தகத்தை வெளியிட்டு உனக்கு ஒரு டவல் போடுவோம். சரி, அது ஓகே. நம்ம இது மட்டும் தான் பண்ணுறோமான்னா அடுத்த வருஷத்துக்கு இந்த பிரேக் டைம் நிறைய வாங்கி வச்சுருக்கேன். என்னென்னா கேம்ஸ் வாங்கி வச்சுருக்கேன். என்னென்னா நீ வந்து எல்லாத்தையும் சேர்க்கறது, அதாவது கட் பண்ணிருக்கல அட்டை, அந்த மாதிரி சேர்க்கறது, chess board, carrom board, ball passing எல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். சரியா? ஸ்கூல் சேர்த்தோம். அப்புறம் மாதந்தோறும் ஒரு முறை எல்லா பசங்களையும் உட்கார வச்சு, இப்போ நான் வெளியிட்டேன் பார்த்தியா, ஒரு யூடியூப் சேனல் போட்ட மாதிரி மன்னிப்பு கேட்கும் நாள் பார்த்தீங்களா? பாருங்க நீங்கள் வேணா. அதில் எல்லாம் ஜாலியாக வந்து பசங்களாம் மன்னிப்பு கேட்குதுங்க, பாட்டு பாடுறது அது நான் போட போகிறேன். அது பாடிட்டாங்க, அதை நான் இன்னும் அப்லோட் பண்ணுறேன், எனக்கு நேரம் இல்லை. பாட்டு பாடுறது போடுறேன் குழந்தைங்களுக்கு. நீ செய்யக்கூடிய எல்லா சிறப்பு செயல்களையும் நம்ம யூடியூப் சேனலில் போடும்பொழுது நீ கூகுளில் போய்ட்டு யூடியூப் போட்டு அதில் GHSS Ayyangarkulam போட்டினா நம்ம ஸ்கூலோட யூடியூப் சேனல் வந்துடும். அதை இங்கே நீ பண்ணுவ. ஆனால் உங்கள் சொந்தக்காரங்க எங்கன்னா ஊரில் இருப்பாங்க, உங்கள் சித்தி, சித்தப்பா, மாமா, அத்தை, பாட்டி, தாத்தா, யாருக்கு வேணாலும் நீ அனுப்புனீன்னா அந்த லிங்கை அவங்க அங்கேருந்தே பார்ப்பாங்க. டிவியில் போட்டு பார்க்கலாம், கம்ப்யூட்டரில் போட்டு பார்க்கலாம், அல்லது ஃபோனில் பார்க்கலாம்.
நம்ம வந்து நம்மளுக்கு எதனா வெளியில் வருமா, நம்ம வீடியோ வருமான்னு. உங்களோட வீடியோ வரப்போகுது. இப்போ இந்த வீடியோ வரப்போகுது. இன்னைக்கு நீங்கள் உட்காந்துருக்கிறது ஏமா குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கவர் பண்ணுங்கம்மா. குழந்தைங்க தான் முக்கியம். குழந்தைங்க எல்லாரையும் கவர் பண்ணுங்க. நீங்களாம் இன்னைக்கு தெரிய போறீங்க. உங்கள் வீட்டில் போய் சொல்லலாம், பாத்தியா இது நான் தான், இங்கே நான் உட்காந்துருக்கேன் பாரு, இது எங்கள் ஹெச்எம்மு, இது எங்கள் டீச்சரு அப்படின்னு நீ சொல்லலாம். இந்த ஒரு நல்ல வாய்ப்பு உனக்கு கிடைக்கும். சரியா? கம்பல்சன் கிடையாது. நீ ஐயங்கார்குளம் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் தான் வந்து படிக்கணும் அப்படின்ற கட்டாயம் கிடையாது. ஆனால் படித்தா உனக்கு இதெல்லாம் இருக்குது. உனக்காக ஒரு புத்தகம் வெளியிட போகிறோம், உனக்காக நாங்கள் டெய்லி விளையாட்டுக்காக ஒரு பொருள்கள்லாம் கொடுக்க போகிறோம், உன் கூடவே நான் வந்து நிற்க போகிறேன். கண்டிப்பாக உனக்கு நல்ல பழக்கங்கள், மாதந்தோறும் ஒரு முறை பாட்டு டான்ஸ் அதெல்லாம் எல்லாரும் ஒன்றா உட்காந்து ஜாலியாக பண்ண போகிறோம்.
முன்ன வந்து
மிகச்சிறப்பான வெளிப்பாடுகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. சாரு கண்டிப்பாக வந்து குழந்தைங்க மேலே ரொம்ப அக்கறை உள்ளவர். அவர் இப்போ சொல்லுவார். சொல்லுங்கள் சார், நீங்கள் நம்ம ஸ்கூல் பற்றி.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம பள்ளி வந்து ஐயங்கார்குளம் தொடக்கப்பள்ளி. அதானே பக்கத்திலே இருக்கிற ஸ்கூல் எது? வாங்க வாங்க. பக்கத்துல வந்து நம்ம high school, higher secondary school இருக்கு. எத்தனாவது வரைக்கும் இருக்கு? 6வதுல இருந்து 12வது வரைக்கும். அங்க வரும்போது நீங்க மட்டும் இல்ல, இன்னும் வேற ஸ்கூல்ல இருந்து வந்து நம்ம குழந்தைங்க வந்து சேரும். இவ்வளவு நேரம் நீங்க பார்த்துருப்பீங்க நம்ம அண்ணனுங்க எப்படி நம்ம ஸ்கூல் அப்படின்னா, நம்ம ஸ்கூல் வந்து மாவட்டத்திலேயே சிறப்பான இடம் பெற்றுள்ள பள்ளி.
ஓகேங்கம்மா.
அங்க ஆங்கில வழி, நீங்க இப்ப ஆங்கில வழி தானே படிக்கிறீங்க, இங்கிலீஷ் மீடியம். அதே இங்கிலீஷ் மீடியமும் தமிழ் மீடியமும் அங்க இருக்கு. அங்க வந்து சேர்ந்தா இப்ப நம்ம தலைமை ஆசிரியர் பேசுனாங்கல்ல உங்களுக்காக, யாராவது சேர்றதுக்கு முன்னே வந்து உங்களை பார்த்துருப்பாங்களா? இது வரைக்கும் எந்த வகுப்புலையும் எப்பவுமே எந்த ஸ்கூல்லையும் பார்த்ததில்ல. இந்த ஆண்டு புதிய முயற்சியா நம்ம பள்ளி தலைமை ஆசிரியர் வந்து உங்களெல்லாம் சந்திச்சு உங்களை வரவேற்கிறதுக்கு, நீங்க வந்த பிறகு வரவேற்போம், நீங்க வர்றதுக்கு முன்னே நாளைக்கு தான் எக்ஸாமே உங்களுக்கு முடிய போகுது, அதுக்குள்ளவே எங்க ஸ்கூல்ல வந்து சேருங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான் உங்களை அழைக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். நம்ம எல்லாரும் வந்து அந்த நம்ம பள்ளியில சேர்ந்துக்கலாமா? இன்னும் வந்து பள்ளியில வந்து சேரணும்னு இந்த நேரத்துல கேட்டுக்கிறேன்.
நிறைய சொல்ல போகிறோம். நான் மாதம் மாதம் கதை சொல்லுவேன். ஏன்னா நான் நிறைய கதை சொல்கிறாள். நான் உங்களுக்காக ஒரு மீட்டிங் இந்த மாதிரி போட்டு ஜாலியாக கதை சொல்லுவேன். நம்ம அப்படியே வந்து ஜாலியாக கேம்ஸ்லாம் விளையாடலாம், எல்லாமே பண்ணலாம். உங்களோட திறமை இதுக்கு நான் கேரண்டி. உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துறதுக்கு நான் கேரண்டி. சரி, ஓகே. இப்போ யாராவது தைரியமாக உங்கள் வீடியோவை அப்லோட் பண்ண போகிறோம், ஆமாம் தானே? இப்போ யாராவது தைரியமாக வந்து உன்னுடைய விருப்பம், நீ இந்த ஸ்கூலில், நீ ஐயங்கார்குளம் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை. எந்த ஸ்கூலில் ஏதோ ஒன்று நீ வந்து நான் இப்போ பேசியிருக்கேன், உனக்கு என்ன தோணுதோ நீ வந்து யாராவது சொல்கிறதுக்கு விருப்பப்பட்டா வந்து சொல்லலாம். சொன்னீங்கன்னா வெரி குட்.
வா, வா, வெரி குட்.
நல்லா இருக்குமா குழந்தை? உங்க பேர் என்ன சொல்லுங்க?
உன் பேர் சொல்லு.
பிரீத்தி.
அங்க பார்த்து.
பிரீத்தி.
அங்க பார்த்து.
வெரி குட்மா, வெரி குட்மா. முதல்ல நீங்க தான் வந்திருக்கீங்க. சரி, நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க சொல்லுங்க.
எங்க பெரியப்பா எல்லாரும் சேர மாட்டேன், நான் கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே நான்
சூப்பர்
வெரி குட், குட்.
படிச்சுக்கிறேன்.
வாங்க, எங்க நம்ம ஸ்கூலுக்கு வாங்க. உங்களை நாங்கள் வந்து அழைக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் நம்முடைய பள்ளியில் வந்து பெஸ்ட் ஸ்டூடெண்ட் ஆகணும். அது இல்லாமல் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ தைரியம். இங்கே பாரு, இன்னொரு விஷயம் கவனிங்க. என்னோட நம்பர் எல்லாருக்கும் கொடுத்துருக்கேன். ரோட்டில் எழுதி போட்டுருக்கேன் தெரியுமா? நம்ம ஸ்கூல் வெளியில் எழுதி போட்டுருக்கேன். நீ எப்போ வேணாலும் எனக்கு ஃபோன் பண்ணலாம். இப்போ
நல்லா பேசுவாமா அவ.
அப்படியா?
கண்ணகி
ஆ சரி, இன்னும் யாராவது வரீங்களா? இவ வந்து பேசியிருக்கா. இவளை வந்து வீடியோ யூடியூப் சேனலில் இவ வந்து அழகாக தெரிய போறா. இப்போ இவங்க வீட்டில் போய் சொல்லிக்கலாம் எவ்வளோ அழகாக இவ பேசிக்கிறா, அவங்க அம்மாலாம் பெருமைப்படுவாங்க. அந்த மாதிரி யாராவது?
கண்ணகி நாடகம் நடிச்சாம்மா அந்த அம்மா தான்.
அப்படியா? சூப்பர்மா.
ஒரே ஒரு வசனம் பேசி கேட்டேன்.
ஆ பேச முடியுமா? உனக்கு வாய்ப்பு இருக்குதா இப்போ? இல்லை இப்போ கொஞ்சம் பயமா இருக்கு.
ஸ்டூடெண்ட்டோட
சரி, பேசுறதுனா பேச, நம்ம அப்புறம்
பேசலாம் பேச.
ஃபோன் நம்பர், அப்புறம் வந்து அந்த ஸ்டூடெண்ட்டோட நேம்
ஆராயாது நீதி வழங்கிய மன்னனே, என்னையா யார் என்று கேட்டார்.
என்ன ஸ்டூடெண்ட்
நான்
இப்போ வேற என்ன வரீங்களா?
ரோடு.
பாய்ஸ் யாருங்க? வா, வெரி குட். ரோஹித் அம்மா, ரோஹித் அம்மா குழந்தை பேர். ஓகே, நீங்க சொல்லுங்க, நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க சொல்லுங்க.
மிஸ், ஃபஸ்ட்டு நீங்கள் வரத்துக்கு முன்னாடி எங்கள் அக்காலாம் வேறு ஸ்கூல் சேர்த்துரு ஆறாவதுன்னாங்க மிஸ்.
ஆ
அப்புறம் நீங்கள் ஹெச்எம்மாக வந்த பிறகு இங்கேயே சேருமா அப்படின்ட்டு எங்கள் அம்மா.
ம் Very good. Okay, உங்க அக்காவுக்கு நான் நன்றி சொல்லணும்னு சொல்லு. என் மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க உங்க அக்கா. நிச்சயமா அந்த நம்பிக்கையை நான் காப்பாற்றுவேன் சொல்லு. சரியா? Okay, very good, very good. ஆ super. வாயா வாயா, வாயா. யாரெல்லாம் ஐயங்கார்குளம் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல வந்து சேர போற கை தூக்கு.
சர்வேஷ் வா. நான் வரேன் வா.
இவ்வளோ பேர் சேர போறேன் இருக்கீங்க. Very good. Sir, நம்ம ஒரு பெரிய கிளாப் பண்ணலாம்.
நல்லா சக்தி இங்க தானே சேர போற, கை தூக்கு.
சரி, சூப்பர். வாங்கம்மா. உங்க பேர் சொல்லுங்கம்மா. மோனிஷ். வெரி குட்மா. சொல்லுங்கம்மா, நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
கை விடு, கை விடு, கை விடு.
எங்க அம்மா ஃபர்ஸ்ட் வேணாங்க, நான் இங்கே சேர்ந்துக்கிறேன்னு சொன்னாங்க.
ம்
எங்க அம்மா கேட்கல. இன்னொரு வாட்டி கேட்டதுக்கு அப்புறம் சேர்ந்துக்கிட சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டாங்களா? அவங்க அம்மா போய் நன்றி சொல்லு. ஏன் பாப்பா, சரியா? ஓகே. இங்க பாரு, உங்க அப்பா அம்மா கிட்ட நீ கேரண்டி கொடு. இப்போ நான் என்னோட ஃபோன் நம்பர் உனக்கு இங்க நான் சொல்லிடுறேன், குறிச்சிட்டு போ. எல்லாருமே குறிச்சிக்கோ. உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லு, அம்மா ஹெச்எம் ஃபோன் நம்பரே கொடுத்துட்டாங்கம்மா, எனக்கு ஏதாவது ஸ்கூல்ல பிரச்சனைனா நான் உங்க நேரடியாக ஃபோன் பண்ணுவேம்மா, தைரியமா நீ அந்த ஸ்கூல்ல சேருமா அப்படின்னு. தமிழ் மீடியம் இருக்கிற எந்த மீடியம் வேணாலும் சேர்ந்துக்கலாம். எல்லா மீடியமும் நல்லா சொல்லி தருவாங்க. உனக்கு டவுட் இருந்தா நானே சொல்லி தருவேன். எதுனாலும் நீ என்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கலாம்.
தமிழ் மீடியம்
ஆமா, இங்க பாரு, ஆங்கில வழி கல்வியோ தமிழ் வழி கல்வியோ அரசு பள்ளியில் படிச்சுனா 2.5 இடஒதுக்கீடு.
லைஃப்ல நீ என்ன படிக்கணும்னு நினைக்கிறியோ கல்லூரி படிப்பு படிக்கணும். இப்போ இன்னும் ஒரே ஒரு விஷயம் நான் உனக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். நம்ம காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல கிட்டத்தட்ட ஸ்கூல் இருக்குது. அதில் 5 மாணவர்கள் இப்போ தேர்வு ஆகியிருக்காங்க. JEE அப்படின்னு சொல்லிட்டு என்ஜினியரிங் படிக்கிறதுல அட்வான்ஸ்டு, அதில் 5 மாணவர்கள் தேர்ந்தெடுத்தாங்க. அந்த 5 மாணவர்கள்ல ஒரு மாணவர் நம்ம ஐயங்கார்குளம் மாணவர். இப்போ அவன் வந்து போன வாரம் அவனுக்கு ஈரோடுக்கு அனுப்பியிருக்கோம் கவர்மெண்ட் செலவில். ஈரோடில் ஒரு மாதம் அவனுக்கு கோச்சிங் தராங்க. அவனுக்கு உரிய எல்லா ஃபீஸும் அவங்களே கட்ட போகிறாங்க. அவனுக்கு குஜராத்தில் இடம் கிடைச்சாலோ அல்லது டெல்லியில் கிடைச்சாலோ அல்லது தமிழ்நாட்டில் கிடைச்சாலோ அண்ணா யூனிவர்சிட்டியில் கிடைச்சாலோ மொத்த காசையுமே அவங்க தான் வாங்கிக்கிறாங்க. போன வருஷம் நம்ம பள்ளியில் படித்த ஒரு குழந்தை வந்து காஷ்மீரில் அவளுக்கு இடம் கிடச்சி NITயில் படிக்கிறான். அவன் அன்னைக்கு வந்து சொல்கிறான், எந்த செலவும் கிடையாது, எல்லாமே கவர்மெண்ட் ஏற்றுக்குது, இது எல்லாமே உனக்கு கிடைக்கும். ஆனால் சரியா? அதனால நீ 7.5 இருக்குது, தமிழ் புதல்வன் இருக்குது. தமிழ் புதல்வன்ல பையனுக்கு எல்லாருக்கும் 1000 ரூபாய் காலேஜ், எந்த காலேஜ் போய் சேர்ந்தாலும் உனக்கு 1000 ரூபாய் போடுறாங்க. எங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தா மட்டும். தமிழ் வழியில் படித்தாலும் சரி, இங்கிலீஷ் வழியில் படித்தாலும் ஆறாவதுலேருந்து 12வது வரலும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பையனுக்கெல்லாம் 1000 ரூபாய் கவர்மெண்ட் போடுது. 12th முடிச்சது பொண்ணுங்களுக்கு 1000 ரூபாய் போடுறாங்க. புதுமை பெண் திட்டம் உனக்கு வந்து பெனிஃபிட் இருக்குது கவர்மெண்ட்டில் படித்தா. இதை தாண்டி உனக்கு எல்லா இதுவும் இலவசம். அதாவது உயர்கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சி இலவசம். கலை திருவிழாவில் நீ வந்து பெஸ்ட்டு, இப்போ ஒருத்தி பேசினா அது மாதிரி தைரியமாக பேசினால்னா அவள் வந்து வெளிநாட்டுக்கு கூட்டு போகிறாங்க, வெளிநாட்டுக்கு டூர் கூட்டு போகிறாங்க நம்முடைய கல்வித்துறை. அதே மாதிரி நம்முடைய தேன் சிட்டு இதழெல்லாம் இருக்குது. அதுக்கெல்லாம் நீங்கள் உங்களுடைய ஆர்டிகல்லாம் உங்கள் டிராயிங்லாம் அனுப்பிச்சோம்னா உன்னுடைய பேரோட வரும். தமிழ்நாடு ஃபுல்லாக உன்னோட பேரை பார்க்கும் இன்னும். அதனால் நீங்கள் எல்லாமே அரசு பள்ளிகள் பயில்வதால் நிறைய பெனிஃபிட் இருக்குது. நம்மளுமே அதுக்காக வந்து ஒரு பேம்ப்ளெட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ உங்கள் மேடம் கிட்ட கொடுக்க போகிறோம். நம்ம குழந்தைகளை அரசு பள்ளியில் சேர்ப்பீர் அப்படின்னு என்னெல்லாம் பெனிஃபிட் அப்படின்றத வந்து இதில் இருக்குது. இதை வந்து நான் என்னுடைய தோழியும் உங்களுடைய தலைமை அதனால கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இந்த பள்ளியில் வந்து சேர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. உங்கள் அனைவரையும் வருக வருக என்று நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். நீங்கள் வேறு யாருன்னா சொல்லணும்னு நினச்சிங்கன்னா சொல்லலாம். சொல்ல போறியாப்பா? வாங்க. ஓடியா. Very good. ஒரு வந்து அவர் கொஞ்சம் யோசிச்சு பேர் என்னன்னா Govardhini. Super super, very good. சொல்லுங்க, என்ன சொல்லுங்க?
அம்மா வந்து முதல்ல அன்னைக்கு ஒரு நாள் மிஸ்ஸு வந்து இந்த ஸ்கூலில் சேருன்னு சொன்னாங்க. அம்மா கிட்ட நான் போய் பேசி அம்மா இங்கேயே சேர்ந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க.
Very good, very good. இங்கே பாரு, பஸ் ஏறி போகணும். பஸ்ஸில் போகும்போது உனக்கு என்னைக்கா ஒரு நாளைக்கு மழை நாளில் போக முடியாது, கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி பஸ்ஸு கிடைக்காது. ஆட்டோவில் போனோம்னா காசு கொடுத்துட்டு போகணும். பஸ்ஸுனா ஃப்ரீ பஸ் போகலாம், ஆனால் நெருக்கடியாக இருக்கும், தொங்கின்னு போவான். ஏதாவது ஒரு பிரச்சனை தலைவலி அப்படின்னா நாங்கள் ஃபோன் பண்ணோன்னே உங்கள் வீட்டிலேருந்து கூப்பிட்டு போயிடுவாங்க. நாங்களுமே உன்னை உட்கார வச்சுட்டு நாங்கள் உங்கள் பேரண்ட்ஸ் வர வச்சு அனுப்புவோம். ஓகேவா? ஓகே, வெரி குட்.
உக்காரு.
இப்போ நீங்கள் வாழ்ந்து வர வாழ்க்கை எல்லாமே உங்களுடைய அப்பா அம்மாவோட வாழ்க்கை. அதாவது என்னன்னா, உங்க அப்பா என்ன படிச்சாரோ, உங்க அம்மா என்ன படிச்சாங்களோ, அவங்க என்ன சம்பாதிக்கிறாங்களோ, அவங்க எப்படி வீடு கட்டி வச்சிருக்காங்களோ, அவங்க என்ன பொருள் வாங்குறாங்களோ, அந்த வாழ்க்கை தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய பெற்றோருடைய படிப்பு, பெற்றோருடைய வருமானம், பெற்றோருடைய பழக்கங்கள், அதை தான் நீ வாழ்ந்துன்னு இருக்க. ஆனால் உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும் முடிவு பண்ணு. என்ன பண்ணணும்னா, நீ நல்லா படிச்சுட்டா தனியா நீ ஒரு பெரிய இப்போ கலெக்டர் ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணினா நம்மளுடைய கலெக்டர் இருக்காங்க. இந்த ஒரு பெருமிதம் உனக்கு கிடைக்கும். அது கலெக்டருக்கு மட்டும் இல்லை, உன்னுடைய வாழ்க்கை எப்படி நீ மாற்றணும்னு நினைக்கிறியோ அது உங்ககிட்ட தான் இருக்கு. அதனால நீ வெளியில போய் ஜாலியா இருக்கலாம்னு நினைக்காது. இப்போ ஜாலியா இருக்கக்கூடாது, இப்போ படிக்கணும். படிக்கும்போது இவங்க என்னோட பெஸ்ட் பெஸ்ட் ஃப்ரெண்டு. அதனால இவங்க கிட்ட என்னோட நம்பர் இருக்கு. ஓகேவா? இவங்க கிட்ட கேட்டீங்கன்னா எப்போ வேணாலும் அவங்க சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப பெருமை, என்னோட friend school best of the best ஸ்கூலாக இருக்குது அப்படின்றது எனக்கு ரொம்ப பெருமை.
எனக்கு ரொம்ப பெருமைமா நீ ஹையர் செகண்டரி ஹெச்எம்மாக இருக்கிறது.
அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது.
இல்லை, அது உண்மையிலே எனக்கு கிடைச்ச வாய்ப்பு தானே. என்னோட படித்தவங்களே பிஓவாக இருந்துட்டாங்க சார் 2 பேர்.
ஆமாம். ம்.
ஆமாம், எங்களோட
அதெல்லாம் எனக்கு கிடைச்ச வாய்ப்பு தான். என் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குமே கிடைக்காது, எனக்கு கிடச்சிருக்கு.
ஆமாங்க, நமக்கு கூட சந்தோஷம்தான். அதுவும் பக்கத்து பக்கத்து ஸ்கூல்லே
அதனால வந்து
பக்கத்தில் இருக்கிறத
ஒர்க் பண்ணும்போது இன்னும் சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் வரலாம். எந்த டவுட் இருந்தாலும் என்கிட்ட கால் பண்ணலாம். நம்ம எல்லாருமே உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவோம். பெஸ்ட்டு ஸ்கூலில் ஆக்குவோம். பெஸ்ட்டு ஸ்கூலு படிக்கிறீங்கன்ற திருப்தி.
1 to 12th அப்படியே நம்மளுது கேம்பஸ் ஃபஸ்ட்டு டு 12th நம்ம ஸ்கூலு, நாம நம் பள்ளி நம் பெருமை.
இப்போ போன வாரம் வந்து ஒரு 97 98ல் படித்தவங்க ரீயூனியன் பண்ணாங்க பாரு. அவ்வளோ. இந்த வாரம் வர்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இன்னொரு பேட்ச் வராங்க.
ஆமாம், ஒரு நிமிஷம்.
இந்த வர்ற ஞாயிற்றுக்கிழமை ஒரு பேட்ச் வராங்க. அவங்க சூப்பராக அவங்க திறமையெல்லாம் வெளிப்படுத்துவோம். மாதம் மாதம் ஒரு ப்ரோக்ராம் பண்ணுவோம். யூடியூப் சேனலில் அதை போடுவோம். எல்லாரும் பார்த்துட்டு உங்களை பாராட்டுவாங்க. ஜாலியாக நீங்கள் வந்து பெருமையாக காலர் தூக்கி விடலாம். சூப்பர் ஸ்கூலில் படிக்கலாம். ரைட்டா? Super, very good. உங்கள் எல்லாரையும் நாங்கள் வரவேற்கிறோம்.